ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இப்போ குன்றத்தூர் கோவிலில் நிற்குது. இந்த குன்றத்தூர் கோவில் இன்னைக்கு காலையில் வந்தது. லைவாக வந்துட்டு நான் ஒருத்தர் ஆஸ்ட்ராலஜி பார்த்தேன். அப்போ அவரை பையனை பையனோட ஆஸ்ட்ராலஜி தான் பார்த்தது. பையனோட டேட் ஆஃப் பர்த், டைம் எல்லாமே கரெக்டாக கிடைச்சதுனால அவரோட ஆஸ்ட்ராலஜி எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நான் சொன்னேன். அவர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க வீடியோ நான் எடுக்கலை. பட் அந்த லை லைவ் டெலிகாஸ்ட் எடுத்திருக்காங்க. அது
ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொன்னதுனால என்னோட ஃபேஸ் மட்டும் தான் அந்த கேட்டாங்க.
இல்ல, மீன் ராசி இல்ல, இந்த ஸ்டார் வந்து ரோகிணி பாதம் நாலு.
மீன ராசி. ரோஹிணி நட்சத்திரம், இது ரிஷப ராசி.
அதான் இங்க மலையாள மலையாளி தான், சரிங்களா?
ஓ, செகண்ட் வரும்ல, மிதுனம் தான் எனக்கு.
அதனால ஆ ஆ பாருங்க, அவன டபுள் மைண்டா இருக்கு அவனோட கேரக்டர். ஒரு இதுல அவன் ஒரு கரெக்ட் ஃபிக்ஸட் இது கிடையாது, மாறிட்டே இருப்பாங்க.
ம்.
கரெக்டா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. மாறிட்டே இருப்பாங்க அந்த மைண்டு. இப்போ இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேற மாத்தி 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 சொல்லிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க. அவனு வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இது பவர் இருக்கு. ஸ்பெஷல் பவர்னா அவன் ஃபியூச்சர்ல அதுல மெடிடேஷன், யோகா, ஏதாவது நமக்கு நாளைக்கு ஏதாவது நடக்க போறேன்னா இன்னைக்கு ஏதாவது சிம்டம்ஸ் காமிக்கும் தானே, அந்த ஒரு பவர் எனக்கு அவன் இருக்கு. ஸோ அதனால ஒரு ஆத்மீயா மெடிடேஷன் இதெல்லாம் நீங்க கொண்டு போய் வச்சுக்கோங்க, அவன் லைஃப்ல பெரியவனாயிடும். கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கை அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி இதெல்லாம் அவனுக்கு டேலண்ட் பை பர்த்தே அவன் இருக்காங்க. பை பர்த் மீன்ஸ் அவனை பின்ன ஃபியூச்சர்ல இப்போ அவனால இப்போ யாராவது இறந்து போன மாதிரி கனவு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாலேஜ் அவங்க மைண்ட்ல இருக்கு.
போயிட்டு
அவன் வந்து கொஞ்சம் லேசி நல்லா இருக்காங்க. படிப்பிலும் அவங்க படிப்பிலும் அவங்க சனி இருக்காங்க. படிப்பு படிப்புல அவனுக்கு சனி தான் கூட இருக்காங்க. சனி நல்லவன்
ஆப்போசிட்.
ரொம்ப ஸ்லோவா, ரொம்ப ஸ்லோவா போயிடும்.
ஆ, கரெக்ட்.
அவனை நீங்க புஷ் பண்ணணும், படி படி படின்னு சொல்லி புஷ் பண்ணணும்.
ஆ,
அவனுக்கு கோபம் கொஞ்சம் இருக்காங்க. ஏன்னா அவன் கூட பட நான் மலையாளம் தான் எழுதி வச்சிருக்காங்க.
புரியுது புரியுது, நல்லா புரியுது.
அப்ப அவன் கூட புதன் இருக்காங்க. புதன் செவ்வா, செவ்வான்னா நம்ம கோபம் அந்த மாதிரி கோபம்.
ஆ,
நீங்க படிக்க சொல்லும் போது அவன் கோபம் அதிகமா வருது. கரெக்டு தானே?
ஆமா ஆமா.
நீ என்ன பண்ணி என்ன பண்ணணும்? சனி நெகட்டிவா இருக்காங்க.
ம்.
ஸோ சனி நெகட்டிவா இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் சனியை பாசிட்டிவ் ஆக்கணும்.
ம்.
சனியை பாசிட்டிவ் ஆக்கணும்னா நீங்க எந்த பெரிய பெரிய பூஜை எல்லாம் பண்ண தேவையில்லை.
ம்.
நீங்க அறுபது வயசுக்கு மேல இருக்குன்னா பூஜை பண்ணுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு.
ம்.
ஏதாவது ஒரு சாப்பாடு, அவருக்கு ஏதாவது ஒரு நூறு ரூபாய் சப்பல் அவன் கையால கொடுக்கும், அவன் கையால கொடுக்கும்.
ஓகே.
சரிங்களா? நான் பூஜை பண்ண சொல்ல மாட்டேன்.
ஆ, புரியுது நீங்க சொல்றது.
சரி, அப்ப ஒரு ப்ராப்ளம் இருக்காங்க. பின்ன அவன் மேரேஜுக்கு அப்புறம் அவன் பெருசா. ஏன்னா பாருங்க, இப்போ மோஸ்ட்லி அவன் பொண்ணோட அவன் ஸ்டார்டிங் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு செவனுக்கு அப்புறம் தான் அதிகமான ஸ்டார்ஸ் ஒரு பாக்ஸ்ல இருக்காங்க.
நீயே கவனிங்க.
செவனுக்கு அப்புறம் அதிகமான ஸ்டார்ஸ் ஒரு பாக்ஸ்ல இருந்தா மேரேஜுக்கு அப்புறம் அவன் பெருசு.
மேரேஜ் வரைக்கும் அவன் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் இருப்பான்.
அதல்லாங்க, மேரேஜுக்கு அப்புறம் அவனு
இல்ல இல்ல எதுக்குமே லாய்க்கு இல்லைங்க. அது
ரொம்ப அல்ல, அவன் கூட சனி இருக்காங்க. அதனால
சனி இருக்கட்டும், சனி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் யோசிக்கணும்.
பாருங்க பாருங்க என்னோட
எனக்கு கூட தான் ஏழரை சனி இருக்கு.
என்னோட சனி இருக்காங்க, சனி இருக்காங்க. சனி இருக்கிறது தெரிஞ்சவங்க வச்சுக்கோங்க.
அவனுக்கு நான் அவன் கல்யாணம் பண்ணி வச்சு நான் தான் சோறு போடணும், அது மட்டும் எனக்கு தெரியும்.
ஹார்ட் ஒர்க் பண்ணும்.
ஆ, அந்த ஹார்ட் ஒர்க் தான் இல்ல.
பாருங்க, நானு நான் உண்மையை சொல்றேன், என்னோட ஒரு முப்பது வயசு வரைக்கும் நான் கொஞ்சம்
அதுதான் யோசிக்கிறேன். இப்போ நாங்க என்ன கிளம்பி வந்தோம், அது நான் வரமாட்டேன்னு வீட்டுல போனேன். இப்ப அததான் யோசிச்சுக்கிட்டே நான் வந்தேன்.
அதான் இப்ப பாருங்க, நானு என்னோட சனிதான் இருக்கு.
அவனுக்காக கும்பகோணம் கோயிலு எல்லா கோயிலும் சுத்திட்டேன்.
அஸ்ட்ராலஜி படிச்சு
கோயில்லாம் வரமாட்டேங்குது, படிப்புனா வரமாட்டேங்குது.
எயித்து நைன்த் டென்த்
படிக்க சொல்ல தூங்கணும் தூங்கணும், என்ன பண்றது?
நான் டியூஷன் ஆன்லைன் கோவிட் இருக்கிற பசங்களுக்கு நான் ஆன்லைன் டியூஷன் எடுக்கிறேன்.
அந்த பொண்ணு
டியூஷனுக்கும் போக மாட்டேன்.
ஏன்னா என்னோட சனி நெகட்டிவ்ல நான் அஸ்ட்ராலஜி படிச்சதுக்கு அப்புறம் பாசிட்டிவ் பண்ணிருக்கோம். ஸோ எனக்கு ஒரு எக்ஸாம் டியூஷன் எடுத்துட்டு என்னோட பிறகு ஆன்லைன் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
அதோட யாருமே ஒத்துக்க மாட்டேன். நான் மட்டும் வந்து
யூடியூப் சேனல்ல எனக்கு ஒன் தௌசண்ட் மேல சப்ஸ்கிரைபர் ஆயிருக்காங்க.
வாங்க மாட்டேன்.
அப்போ அதனால அவன் என்ன பண்ணும், அவன் சனியை அவன் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணியா மட்டும்தான் வாழ முடியும். சனி இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்மள எந்த கோர்ட்டு வந்து டியூட்டி பண்ணிட்டு எந்த யூஸும் கிடையாது.
ம். அந்த ஹார்ட் ஒர்க் தான் இல்ல.
அவனு ஹார்ட் ஒர்க் தான். நம்மளா சோம்பேறிய நம்மள மாத்தணும், நம்மளா மாத்தணும்.
ஆ, ஆனா அவன் செஞ்சானா அவனா செ- அவன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சானா அவன மாதிரி யாருமே செய்ய முடியாது.
கடவுள் நினைச்சா நம்மளால மாத்த முடியாது.
அதுக்கு காரணம் அவன் சோம்பேறி ஆனதுக்கு காரணம் அவங்க அம்மா. This yes promise.
நான் சொல்றேன், ஏன்னா அவனோட படிப்பிலும் சனி கொஞ்சம்
பையன் கெட்டு போறதுக்கு காரணம் அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
இப்ப அவன் கூட இருந்துச்சுன்னா
அப்படியே லைட்டா உட்காருங்க.
ஆமா.
சொல்லி கன்வின்ஸ் பண்ணி வைப்பாங்க. நீங்க அவனை கொஞ்சம் பாசிட்டிவா சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாருங்க,
அடிக்கூடாதா?
நீங்களும் கொஞ்சம் கோபமா இருக்கு, கோபசாலியா இருக்காங்க உங்க கேரக்டர். நீங்களும் கோபமா இருக்காங்க, சண்டை போடுவாங்க. ஆமா. இப்போ உங்களோட இதுவும் அது கொஞ்சம் இதா இருக்காங்க. பின்ன அவங்க அப்பா அப்பாவுக்கு வந்துட்டு சுக்கிரன் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது ஷாப் ஏதாவது வச்சிருக்கா, அவங்க என்ன ஃபேன்சி ஷாப்பு, ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் வச்சிருக்காங்க.
ஏய் ஏய், போட்டோ எடுத்துட்டு ஏய், உட்காந்து போன் நோண்டாத அவன் தான்.
சுக்கிரன் இருக்காங்க அவங்க கூட. ஆட்டோ இவங்க வந்துட்டு இவங்க இவங்க பையன் கூட ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணியாதான் அவன் அடுத்த லெவலுக்கு போவான். ஏன்னா பாருங்க, அவங்க வந்துட்டு அவங்க தனுசு ராசி.
இல்லைன்னா பெயிண்ட் அடிக்கிற வேலை கூட கிடைக்காது.
ஆ
பையனை பார்க்கும்போது அவங்க அப்பா வந்து தனுசு ராசி,
ஃபைட் பண்ணி
நான் அடிச்சு தூக்கி போட்டுருவேன், கொஞ்ச நேரம் ஆகாது.
தனுசு ராசி வந்து அடுத்த லெவல்ல இருக்கும். இவ்வளவு இவர் எவ்வளவு சண்டை அவன்கிட்ட கூடும் அவ்வளவுதான். அப்பதான் அவன் இம்ப்ரூவ் ஆகும். அப்பா எப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பர்சன்டேஜாவது இம்ப்ரூவ் ஆயிடுவான். சரிங்களா? இவருக்கு ஏதாவது டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கும். டெக்னிக்கல் நாலேஜ் அப்ப நீங்க டெக்னிக்கல் ஃபீல்டு தான் போகணும்.
எல்லா ஃபீல்டும் பார்த்துட்டேங்க. லாஸ்டா ஆட்டோ ஓட்டிக்கிறேன்,
போயிட்டு இப்ப ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆனா உங்களுக்கு அதுதான் ஏன்னா நான் சொல்ல கிடையாது.
ஃபேஷன் டெக்னாலஜி வச்சிருக்கிறேன், பேட்டன் பைக்கிங் வச்சுக்கிறேன், டிப்ளமோ வச்சுக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு
பாரு, ராகுட பூ இருக்காங்க டெக்னிக்கல். அப்ப அவர் அந்த அந்த அவர் அது படிச்சுன்னா நீங்களும் அவங்களும் ஒரே சண்டை.
இங்கே கிடக்கு.
அவன் பேருக்காக சண்டை வரும்.
ஆமா, அவனாலதான் முக்காவாசி வேற
அவன் பேருக்கு
அவனாலதான் சண்டையே.
சண்டை வராது. அவனை வச்சு இப்ப கூட அது வச்சுதான் சண்டை வரும்.
அவனு படிப்பு ரொம்ப ஸ்லோ தான், சரிங்களா?
படிப்பு தான் ஸ்லோ.
ரொம்ப ஸ்லோ தான்.
இப்ப அந்த அவனை நினைச்சுதான் இது
ஆனா என்ன, அவனுக்கு அவனுக்கு ஒரே ஒரு அட்வைஸ், படிக்க வரலையா விட்டுரு, கூட மெக்கானிக் ஷெட்ல போய் ஷாப்புக்கு போயிடு, இல்ல இப்ப பண்ணி பன்னியோட பண்ணி வாங்கி வச்சு பண்ண விவசாயம் பண்ற நிலம் இருக்கு, இப்ப நீ பணக்காரன் ஆயிடு.
வேற
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பாவம் வீடியோ எடுக்கிறவங்களே சிரிக்கிறாங்க.
அவன் அதுல
பட் இல்லைங்க இல்லைங்க, நீங்க பாருங்க, அது கரெக்ட் தான், நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவனுக்கு படிப்பு இம்ப்ரூவ்மெண்ட் வராது.
படிப்புல ஆனா எல்லா டீச்சரும் சொல்றாங்க நல்லா படிக்கிற பையன் போவான், ஆனா மார்க் பார்த்தா மைனஸ் வருது.
அவனை வந்து நீங்க டெக்னிக்கலா விடுங்க. டென்த் முடிச்சு அவன் பிளஸ் டூ
அன்னைக்கே வந்து கேட்டேன், டென்த்து முடிச்சோடனே பாலிடெக்னிக் சேர்த்துருந்தேன். ஆஹ் இவன் வேணான்ட்டாங்க. அவங்க மச்சான் என் மச்சான்
பாலிடெக்னிக் சேர்த்துடுங்க. சரி, டெக்னிக்கலா பண்ணுங்க. ஏன்னா அவன் அதுதான் இருக்கு. நீங்க என்ன படிக்க வச்சாலும் அவன் படிக்கணும்.
இந்த போனை கொடுங்க, ரெண்டு நிமிஷத்துல எல்லாத்தையும் போயிட்டுருவான்.
டெக்னிக்கலா அனுப்பிச்சு விடுங்க. டெக்னிக்கலா அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா அதுதான் அவன் இருக்கு. சரிங்களா? அவன் எல்லாம் ஒண்ணும் இருக்குங்க. ஸோ டெக்னிக்கல் ஃபீல்டு அந்த ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டு, டாக்குமெண்ட் எக்யூப்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா டெக்னிக்கல் நாலேஜ் இதுல எல்லாம் அவனை நம்பி விடுங்க.
உக்காரலாமா?
அதனால அவனை நீங்க படிக்க வச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கஷ்டம். வெயிட் அது வேற எதுவுமே இல்லை.
சாமி கிட்டையும் வர மாட்டான். ஆனா நீ பிரியாணில இருந்து சிக்கன் ரைஸ்ல இருந்து வாங்கி கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்டு உட்காந்துருப்பான். ஆனா ஆள் பாத்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருப்பான், ஒண்ணுமே சோத்துக்கே வழி இல்லாத மாதிரி இப்படி இருப்பான்.
போட்டியா இருப்பாங்க.
அந்த பையன் எப்படி இருக்கான், அவன் ஹைட் தான் லெவன்த். அவன் இவன் எப்படி இருக்கான், இவன் சின்னவன்.
ஆ
இவன் இவனை பார்த்தா அவன் லெவன்த்னா ஓகே சொல்லுவான், அவனை பார்த்தா லெவன்த்து சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டோம்.
ஒரு லேஸ்.
தான்
ஆமா, அவன் அவ்வளவு சோம்பேறி. அவன் எப்ப போய் பார்த்தா சும்மா இருக்கணும் அந்த ஒரு மைண்ட் தான். அது அவன் ப்ராப்ளம் கிடையாது, அவன் அவன் ஜாதகத்திலே அப்படி இருக்காங்க. அப்ப ஜாதகத்தில்
அவனுக்கு அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதுக்காக போயிட்டு கும்பகோணம்
நான் இப்ப கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடும் போகும், அதாவது எந்த ஒரு பூஜை அந்த மாதிரி எதுவுமே பண்ண நம்ம தலையில தான் எழுதியிருக்கோம், நம்ம தான் மாத்தணும். சரி, கடவுள் கிட்ட வந்து கேட்டுட்டு கடவுள் தர மாட்டேன், நம்ம வழி நம்ம தான் வழி.
எவரு உங்கதான்
கடவுள் கேட்டா இல்ல, கடவுள்கிட்ட வந்து சொல்லிட்டேன்னா வீட்டுல உட்காந்தா சோறு வந்துருமா?
ஆஹ் அது கரெக்டு தான். நம்ம வேணா செய்வோம்.
என்னுடைய ஃபீல்டு வந்து வேறங்க. நான் வந்து டாக்ஸி மேனேஜரா அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தேன் ரெண்டாயிரத்தி நாலுலயே. ஆனா இன்னைக்கு நிலைமை டாக்ஸிலாம் வச்சு நான் இதுவாகி வந்து லாஸ் ஆயிடுச்சு.
அதான் உங்களுக்கு அதுதான் இல்லையா?
பரவாயில்ல, அது லாஸ் ஆயிடுச்சுனாலும்
எல்லாமே இந்த எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு.
அப்ப ஏதோ அவருக்கு அது அவரே
ஆஃப்டர் இவனால
ஆனா லாஸ் ஆனாலும் நான் யார்ட்டையும் கையில் காசு வாங்க கூட நான் ஆட்டோ எடுத்து ஓட்டுறேன்.
டேட் ஆஃப் பர்த் தான் தெரியும், டேட்டா இது டைமிங் தெரியாது.
அதுதான் இது டெய்லி மணி ஆகும் நமக்கு டென்ஷன்
பாருங்க, அவரை கூட புதன் இருக்காங்க. புதன் டெக்னிக்கல்.
அவர் எல்லா ஃபீல்டுமே எல்லாமே இது பண்ணி வச்சு இன்னைக்கு
ஆனா அவர் ஃபைட் பண்ணி முன்னேற மாதிரி இருக்கும்.
அப்பானா நாங்களும்
ஆனா அவர் அதுல இருந்து வச்சுக்கோங்க.
அவரு இப்ப அவருடைய இதுவும் வேற. அவர் அந்த ஒரு இதுல இருந்து எப்படியோ அவருடைய இது போய்
ஒரு அப்பா இங்க யாருன்னா இது இருக்காப்பா சைடு?
ஆஹ்
ஈவன் இப்பதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
ஆ
ஸ்டார்டிங் எப்படி இருந்தா அதுதான்
நீங்க இப்ப அவன் வச்சுக்கோங்க, நீங்க கரெக்டா அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கலாங்க.
ஆஹ் சரி.
ஏன்னா அப்பா அம்மா சொன்னா பசங்களுக்கு கேட்க மாட்டேன்.
இல்ல சைக்காலஜி டாக்டர்கிட்டே அப்பாயின்மெண்ட் வாங்கி போறேன் நாளைக்கு எட்டு போய் என்னன்னு தான் பாக்கணும்.
ஏன்னா நீங்க டென்த் முடிச்சுட்டு அவனை டெக்னிக்கலா அதாவது
இல்ல இல்ல அவன் டென்த்து முடிச்சு அவன் ஒழுங்கா சேர்த்திருப்பேன். அவன் மச்சான் ஒருத்தங்கிறான் பாருங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்காம போவாதான்ட்டான்.
இல்ல டெக்னிக்கலா சொல்லுங்க,
அவன் அப்பவே பாலிடெக்னிக் சேர்த்திருப்பேன். எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. இப்ப ஆறு மாசம் ஆகி போச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது.
டெக்னிக்கலா அனுப்பிச்சு விட்டுன்னு வச்சுக்கோங்க, அவன் லைஃப் பொசிஷன் வரும். ஏன்னா அவன் ஒரு ஒரு முப்பது வயசுக்கு மேலதான் அவனு இது இருக்கு, லைஃப் இருக்கு.
லைஃப் அதுக்கிட்ட
அது வரைக்கும் சம்பாதிக்க மாட்டான். ஆனா இவதான் சோறு போடணும். நிச்சயமா தான் நான் போட மாட்டேன்ப்பா. என்னை பொறுத்த லெவல்ல ஒரு லெவலுக்கு வந்தாலும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன்.
அவனு முப்பது வயசுக்கு மேலதான் அவன லைஃப்
அதுதான் அது வரைக்கும் நான் வச்சுக்க மாட்டேன். அவன்மா இருபது வயசு தான் இருப்பான்.
நம்மள பசங்கள தானே.
அது அப்படி இல்ல, அப்படியாப்பட்ட எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னா, உன் கையால நீ சம்பாரிச்சு சாப்பிடணும், அதுதான் உன்னுடைய சாமி.
ஆமா, அது கண்டிப்பா. இல்ல, அது அவர்கிட்ட தெரிஞ்சு எல்லா பேரண்ட்ஸுக்கும்
இறைவனுடைய ஒரு புள்ளைய பத்தி கவலைப்படுறது அப்பனுக்கு வந்து உன்னை விட அதிகமா கவலை இருக்கும்.
கண்டிப்பா.
எந்த அப்பனும் வந்து புள்ள நாசமா போகணும்னு நினைக்கவே மாட்டான்.
இல்ல இல்ல, அவரு சொன்னது அவனே. ஏன்னா அவரு கூட அவர் நீங்க ஃபைட் பண்ணியாதான் அவன் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அதுவும் அப்படியே அவன் ஜாதகத்தில் இருக்காங்க.
என் முகத்தை பார்த்தா அவனுக்கு ஆகாது. அதுதான் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வந்து ஹாஸ்டல்ல போட்டுருவேன்.
அதெல்லாம் பாருங்க, ஒரு ஏஜ் வரைக்கும் தான் இருக்கும்.
ஹாஸ்டல்ல போட்டாங்க இல்ல, ஹாஸ்டல் ஹாஸ்டல்ல படிக்க வைக்கும் போதுதான் சாப்பாடுடைய கஷ்டம் தெரியும்.
டெக்னிக்கலா படிக்க வச்சிருங்க.
அவன் என்ன சாப்பாடு போடுறான் சாப்பிடுவான்.
மெக்கானிக்கல் ஃபீல்டு கம்ப்யூட்டர்ல வர்றதுக்கு அவன் அவ்வளவு படிப்பு கிடையாது, வராது.
அது அதெல்லாம் வர அவங்களுக்கு
அப்ப எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு அந்த ஃபீல்டு வச்சுக்கோங்க. அவன் அவனே சொந்தமா ஒரு
பிள்ளைக்கு வந்து யார் அம்மா செல்லம் கொடுக்குறாலும் அந்த புள்ள லெவலுக்கு வராது. செல்லம் கொடுக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய இது. யாரா இருந்தாலும்
செல்லம் நம்மள ரெண்டு ஃபிஃப்டி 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 கொண்டு போகணும்.
ஓரளவுக்கு தான் கொடுக்கணும்.
நீங்க ரொம்ப அவனை இது பண்ணாதீங்க. இப்போ படிக்க நீங்க கொஞ்சம் இது பண்ணுங்க, படி அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாது. இப்ப வந்து சொல்ல முடியாது. நம்ம இப்ப பிடிக்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பேக் எடுத்துட்டு போயிடுவோம். அந்த லெவலுக்கு இருக்காங்க பசங்க. ஏன்னா என்னோட வீடு பக்கத்துல ஒரு பையனை ஒரு வாரமா காணோம். அப்புறம் பார்த்தா சென்னை சென்ட்ரல்ல ஏதோ கடையில வேலை செய்யறாங்க, ஹோட்டல்ல. ஒரு வாரத்துக்கு நைன்த்ல படிக்கிறாங்க பையன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வரல. அப்புறம் யாரோ கண்டு பிடிச்சு போட்டோ எல்லாமே பப்ளிஷ் ஆயிடுச்சு. அப்படி பிடிச்சு வீட்டுல போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து அது அதுக்கும் அவனை வர்றதுக்கு பிடிக்கல.
புடிக்கல.
ஆமா, அந்த மாதிரி இருக்காங்க.
அது ஆ செய்யற பசங்கள எப்படியுமே நம்ம எதுவும் பண்ண முடியல.
ஆமா, சோ அதனால ரொம்ப ப்ரெஷரும் பண்ண முடியாது, அந்த ஒரு லெவலுக்கு இருக்காங்க. அப்ப அதனால நீங்க அவ- அவனை டெக்னிக்கல் ஸ்கூல்ல அனுப்பிவிடுங்க. ஒரு இதுதான் இருக்கு. அவன் படிப்பு வந்து வரவா வராது. அது அவனோட மிஸ்டேக் கிடையாது.
அவனுடைய
அவன் இதே அவனோட டியூட்டி படிப்பு கிடையாது. டெக்னிக்கல் நல்ல ஷை, நல்ல இதாயிருக்கு.
இந்த வருஷம் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணதான் பெரிய விஷயம்.
இப்ப பேசிக் குவாலிஃபிகேஷன் கிடையாது, டுவெல்த்து தான்.
ப்ளஸ் டூ
அதனால அவனுக்கு எது ச- எந்த சப்ஜெக்ட்டுமே எதுவுமே கிடையாது. சயின்ஸ் மேத்ஸ் நல்லா
மேக்ஸ் நல்லா பண்ணுவான், மேக்ஸ் பண்ணுவான், சயின்ஸ் பண்ணுவான், இங்கிலீஷ் பண்ணுவான், இந்த மூணு தான் பண்ணுவான். தமிழ்னா சுத்தமா என்கிட்ட வராதுன்னுவான்.
தமிழ்நாட்டில் இருக்காங்க தமிழ்.
டேய், ரெண்டு மூணு மூணு ரெண்டாவது தமிழ் தமிழ்னா ஆகாது.
அதான் நான் சொல்றது சரிங்களா? ஜஸ்ட்
நீங்க சொன்னதுல ஒரே ஒரு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இது மட்டும் சொல்லுவேன், அவன் சோம்பேறி. ரெண்டாவது என்ன சொன்னாலும் அவன் அவன் பேச்சு அவன் அவன் தான் பேசுவான், நம்ம பேசுறது என்னன்னு கூட கேட்க மாட்டான்.
ஆமா, ஏன்னா ஏன்னா நீங்க அவங்கள ஃபைட் பண்ண இதுலதான் இருக்கு.
பத்து டைம் கூட்டா கூட எழுந்துக்க மாட்டான்.
அப்ப நீங்க ஃபைட் பண்ணிதான் இருக்கு.
அது மட்டும் நான் ஓப்பனா சொல்லுவேன்.
நடக்குது ஃபைட்.
அப்ப அவனுக்கு கோபம் அதிகமா வருது, கோபம் அதிகமா வருது. இவங்களுக்கும் கோபம் இருக்காங்க.
இவங்க நிறைய கோவம் வந்துச்சு.
எங்களுக்கு
ஏன்னா அப்பா அப்பா வந்து புள்ள இப்படி இருக்கா, இப்ப வந்து சரி பண்ணுன்னா ஏன் புள்ள வந்து இருக்கிறது பிடிக்கலையான்னு வாங்க.
இல்ல, அது ஒரு அம்மா மைண்ட்ல சொல்றாங்க அவங்க, வேற எதுவும்.
அம்மா மைண்டா இருந்தாலும் அப்பா மைண்டா இருந்தாலும் காலங்கள் வந்து மாறி போச்சு. முன்ன காலம்லாம் முன்ன காலம் வந்து அஞ்சு ரூபா கிலோ அரிசியில இருந்தது, இருபத்தஞ்சு காசு இருந்ததுன்னா ஒரு குடும்பம் நடத்தணும்.
ஆனா உங்களுக்கு வந்து
அப்ப நான் எழுபத்தாறுல பிறந்து எண்பத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது டென்த்து படிக்கிற எண்பத்தி ஒன்பது எயித்து படிக்கும் போது சாப்பாட்டுக்கே வழியில எனக்கு.
அப்போ ஆமா, கண்டிப்பா.
அப்போ.